தேவனுடைய ராஜ்யம், அந்த ராஜ்யத்தில் தேவனுடைய வார்த்தைகளுக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். நல்லா புரிஞ்சுக்கணும். தேவனுடைய வார்த்தைகள் அப்படின்னு சொன்னால் வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் தேவனுடைய வார்த்தைகள். அந்த தேவனுடைய வார்த்தைகளை நம்மளுடைய நலனுக்காகவும் நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்காகவும் நம்மளுடைய பிரயோஜனத்துக்காகவும் எழுதப்பட்டிருக்குது. இப்போ தேவனுடைய ராஜ்யத்தில் இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நடக்கணும், அது எப்படி நமக்கு அந்த வார்த்தையை நமக்கு சொந்தமாக்கி கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் தேவன் என்ன பண்ணுறாரு, ஓமைகள் மூலியமாக சில விஷயத்தை சொல்லி கொடுக்குறாரு சீஷர்களுக்கு. சீஷர்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட. அநேகருக்கு நான் 10 வருஷமாக ஆலயத்துக்கு போகிறேன், எனக்கு எதுவும் நடக்கலை. நான் 20 வருஷமாக ஆலயத்துக்கு போகிறேன், எனக்கு எதுவும் நடக்கலை. நான் என்ன பண்ணுறேன், இவ்வளவு நாட்களாக நான் என்ன பண்ணுறேன், பரம்பரை பரம்பரை ஆலயத்துக்கு போகிறேன், எனக்கு சில விஷயங்கள் எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கங்க. 10 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லை, நீங்கள் எத்தனை வருஷம் ஆலயத்துக்கு போனாலும் எதுவும் நடக்காது. ஆனால் சில விஷயங்களை சரியாய் புரிந்து படித்து நம்ம அறிந்து கொள்ளும்போது, அதன்படி நம்ம நடந்து கொள்ளும்போது நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவது நீங்கள் என்ன பண்ண முடியும், காண முடியும். அதை தான் அவர் சொல்கிறாரு. அதை தான் அவர் எப்படி சொல்கிறாருன்னா, தேவனுடைய ராஜ்யம் அப்படின்ற அந்த ராஜ்யத்தில் வேலைகள் எப்படி நடக்குது அப்படின்னா, அவர் சொல்றாரு, ஒரு நிலத்தை என்ன பண்றாரு, உதாரணத்துக்கு எடுக்கிறாரு. எடுத்து ஒரு நிலத்துல விதையை விதைத்து அது என்ன பண்றாரு, அந்த விதைகள் விதைக்கப்படும் போது அந்த விதைகள் சரியான நிலத்தில் விழுந்ததுன்னு சொன்னா அது 100 மடங்கு என்ன பண்ணுது, நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த நிலம் என்பது நம்முடைய ஆத்துமா, நம்முடைய இருதயத்தை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. கற்பாறையுள்ள நிலங்கள், முள்ளுள்ள இடங்கள், ரோடு சைடு இருக்கிற அந்த இடங்கள், இது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய இருதயங்களை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. தேவனுடைய வார்த்தை வரும்போது அதை சரியான விதத்தில் தன்னுடைய இருதயத்தில் எடுத்துக்கொள்ளுகிற ஒருத்தனால் மட்டும்தான் அதை எடுத்துக்கொண்டு அந்த இருதயத்தில் சரியான அந்த வார்த்தையை நம்ம வாங்கி கொள்ளும் போது தான் அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்துக்குள்ள வேர் கொள்ளுகிற கூடியதா இருக்குது. அது வேர் கொண்ட பிறகுதான் அதற்குள்ள இருந்து என்ன பண்ணுது, அந்த வார்த்தை வளரக்கூடியதா இருக்குது. அந்த வார்த்தை வளர்ந்த பிறகு அதிலிருந்து என்னது பலன் கிடைக்கக்கூடியதா இருக்குது. இப்படிதான் தேவனுடைய ராஜ்யத்துல வேலைகள் நடக்குது. ஏதோ இன்னைக்கு போனேன் உடனே என்ன பண்ணுது எனக்கு நடக்குது அப்படி கிடையாது. அப்படி ஒருபோதும் என்ன பண்ணல, சொல்லவே இல்லை. வேத வசனம் நமக்கு திட்டவட்டமா சில விஷயங்களை போதிக்குது. எப்படி சொல்லுதுன்னா, நிலத்தில் விதையை விதைத்து அப்படின்னா ஒரு விவசாய கான்செப்ட் தான் நம்முடைய இருதயம். அந்த விவசாய கான்செப்ட் எப்படி நடக்குது, ஒரு நெல்லு மணி நமக்கு வரணும்னு சொன்னா எத்தனை நாட்கள் ஆகுது?
அப்போ ஒரு நெல்லு மணிக்கு அத்தனை நாட்கள் ஆகும்போது, வசனத்தை சரியாய் நாம் கேட்கும்போது, அந்த வசனம் நம்முடைய இருதயத்தில் வேர் கொள்ளும் போது, அந்த வேர் கொண்ட வசனம் நன்றாக வளரும் போது தான் அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏதோ இன்னைக்கு பைபிள் எத்தனை கோயிலுக்கு போயிட்டா எனக்கு எல்லாம் நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது தவறு. அப்படி இல்லை. இப்படி செய்யும் போது தான் அதற்கான பலன்களை, அந்த வசனத்தின் முழு பலனை நாம் அனுபவிக்க முடியும். அதுதான் அவர் அப்படி சொல்லி கொடுக்குறாரு. அதனால கவனமா என்ன பண்ணுங்க, வசனத்தை கேளுங்க. அந்த வசனம் நம்ம இருதயத்துல வேர் கொள்ள வேண்டும். அதிலிருந்து என்ன பண்ணணும், முளை கிளம்ப வேண்டும். அது என்ன பண்ணணும், வளரணும். அதிலிருந்து பலன் மிகப்பெரிய மிகுதியா இருக்கும். வசனம் அப்படிதான், ஒவ்வொரு வசனம் நமக்குள்ள வேலை செய்கிறது. God bless you. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.